சிநேகிதனே, அத்தியாயம் 2. 4 வருடங்களிற்கு பின்பு. எங்கே எனது காதலை கொன்று புதைத்துவிட்டு சென்றேனோ அங்கே 4 வருடங்களின் பின் மீண்டும் நான் கால் பதித்துள்ளேன். இந்த 4 வருடங்களாக எனக்கும் அவனுக்கும் இடையே எந்தவித தொடர்புகளும் இருக்கவில்லை. அன்றுதான் நான் அவனை கடைசியாக கண்டது. அதன் பின் அவனும் என்னை தொடர்பு கொள்ள முயற்சிக்கவில்லை, நானும் அதற்கு முயன்றதில்லை. 4 வருடங்களில் நான் சிறிதும் நினைத்து பார்க்காத அளவிற்கு என் வாழ்க்கை தரம் உயர்வு கண்டது. ஆனால் எனது மனதை தனிமை, கண்ணீர், வெறுமை மட்டுமே சூழ்ந்து கொண்டது. வெளியில் புன்னகைக்க தெரிந்த எனக்கு உள்ளத்தில் புன்னகையை சேமிக்க தெரியாமலேயே போய்விட்டது. இன்பம் என்ற சொல்லே என் வாழ்க்கை அகராதியில் காணாமல் போயிருந்தது. இப்போது கூட நான் இங்கே வந்திருப்பது அவனை பார்ப்பதற்காக அல்ல. நான் வளர்ந்த அதே அனாதை இல்லத்தில் எனக்கான குழந்தையினை தத்தெடுத்து செல்வதற்காகவே வந்திருக்கிறேன். கார் நான் தங்க வேண்டிய ஹோட்டலை நோக்கி சென்று கொண்டிருக்க அவனும் நானும் இறுதியாக சந்தித்து கொண்ட பூங்காவை கண்டதுமே என்னை அறியாமலேயே என் கைகள் காரை தடுத்து நிறுத்தியிருந்தன. பூங்காவில் நுழைந்து அவனும் நானும் அன்று அமர்ந்திருந்த அதே இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டேன். கண்களை மூடி அவன் வாசத்தை எனக்குள் சுவாசித்து கொண்ட நான் மெதுவாக அவன் உணர்வுகளிலிருந்து என்னை விடுவித்து கொண்டு விழிகளை திறந்தேன். அங்கே யார் முகத்தில் விழித்துவிடக்கூடாதென்று இத்தனை ஆண்டுகளும் ஓடி ஒளிந்தேனோ அவன் என்னெதிரே நின்று கொண்டிருந்தான். ஆம், அவன்தான் என்னை கூர்மையாக நோக்கி கொண்டிருந்தான். யாரை என் வாழ்நாளில் சந்தித்துவிடக்கூடாதென்று நினைத்தேனோ அவன் என் கண்களின் முன்னே என்னை துளையிடுவது போல் பார்த்து கொண்டிருந்தான். எனது மூச்சு எனக்குள்ளேயே அடைத்து கொள்ள அங்கிருந்து உடனேயே கிளம்ப எத்தனித்த என்னை அவனின் கம்பீரமான குரல் தடுத்து நிறுத்தியது. நில்லு மித்ரா, இன்னும் எத்தனை நாளைக்கு என்கிட்ட இருந்து ஓடிட்டே இருக்க போற? அவனது குரல் எனது மனதை அசைத்து பார்க்க கால்கள் அதே இடத்திலேயே நகராமல் ஒட்டி கொண்டன. அவன் என்னை நெருங்கி வர வர என் இதயத்தின் துடிப்பு எனக்கே தெளிவாக கேட்கத் தொடங்கியது. ஆனாலும் என்னால் அங்கிருந்து செல்ல முடியவில்லை. என்னருகே நெருங்கி வந்த அவன், அன்னைக்கு நீ என்னை விட்டுட்டு போனப்போ என்னால் உன்னை தடுத்து நிறுத்த முடியல மித்ரா. ஆனால் இனி நான் உன்னோட கையை விடுறதா இல்லை. அன்னைக்கு என்னோட கேள்விகள்ல இருந்து நீ தப்பிச்சிட்ட. ஆனால் இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அவனது குரலில் இருந்தது கோபமா இல்லை வெறுப்பா எதுவென்றே என்னால் இனம் கண்டு கொள்ள முடியவில்லை. ஆனால் அவனது கண்களில் அன்று நான் கண்ட காதல் இன்று காணாமல் போயிருந்தது.